எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விஜயதசமி அன்னைக்கு பிள்ளைங்களாம் வந்து பானுக்கு பாட்டு கிளாஸ்க்கு வந்த பிள்ளைங்களாம் வந்து அன்னைக்கு வந்து பழம் தேங்காயெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அந்த பழத்தை வச்சு தான் இன்றைக்கி நம்ம fruit salad பண்ண போகிறோம். மறுநாள் Ponniyin Selvan படம் பார்க்க போனோம். அதுவும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வரும், ஓட்டி விடாமல் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள்.
वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न பிரச்சோதயாத். வாங்கடா, அப்படியே சாமி தொட்டு கும்பிட்டுட்டு சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி நிலபதி தொட்டு கும்பிட்டு வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. நமஸ்துபியம் வரதே காமரூபிணி.
இது வந்து தியா வேறு இடத்துல போய் டான்ஸ் கிளாஸ்க்கு சேர்ந்தது.
1 2 3 2 3 4. கால் ரெண்டு பக்கம் வச்சு கீழே பந்துக்குள்ள உட்காருங்க. 5 6. மாதா பிதா குரு தேவ். மீரா.
டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு வர்றியடா? ஆ ஓகே.
ரெடியா? ஐகிரி நந்தினி.
Very good. Okay, super. சாப்பாசா எல்லாரும் சாப்பாசா.
வீட்டுக்கு வராத பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆன்லைனில் கிளாஸ் எடுத்த அன்னைக்குங்க. எல்லா பழமும் இருக்குது. இன்றைக்கி இதை வச்சு தான் நம்ம வந்து fruit salad எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கொஞ்சம் போல் சவ்வரிசி, இந்த சவ்வரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன், லைலான் சவ்வரிசி. இந்த கப்பால் ஒரு 3/4 கப்பு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கூட குறைய வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. லைலான் சவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி விட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் போல் தண்ணி, இதுக்கு வந்து அளவுகள்லாம் வேண்டாம், ஓரளவு தண்ணி விட்டால் போதும். இதை வந்து நம்ம வேக வச்சு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தண்ணியை இருத்துக்க போகிறோம். அதனால் தாராளமாக தண்ணி விட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாதுளம்பழம்லாம் உரித்து எடுத்தாச்சு பாருங்கள். ஆப்பிள் பழமும் கட் பண்ணியாச்சு, இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச சவ்வரிசி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கணும். மாதிரி வடிகட்டிட்டு கொஞ்சம் போல் பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். 1/4 லிட்டர் பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்துக்கோங்க. 100 கிராமு பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சர்க்கரை 150 கிராம் சேர்த்துக்கிட்டுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை இனிப்பு தேவையோ சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு கலக்கிக்கோங்க. இப்போ இதெல்லாம் கட்டி இல்லாமல் கலக்கியாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு இதை லைட்டாக சூடு பண்ணி கிண்டிக்கலாம். இப்போ நம்ம பாலை அடுப்பில் வச்சாச்சு. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடாம. இப்போ இதில் கொஞ்சம் போல் ஒரு 2 ஸ்பூனு கஸ்டர்ட் பவுட்ரு போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா பாலோ தண்ணியோ ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து கலக்கிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. லைட்டாக ஊற்றி ஊற்றி கலக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஆற வைக்கணும். இப்போ இது வந்து சூடாக இருக்குது. இது சூடு ஃபுல்லாகவே போகணும், நல்லா ஆறிடணும். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுத்துக்கலாம். அப்போ நல்லா ஜில்லுன்னு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சப்ஜா விதையை ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். செவ்வாழை உரிச்சுக்கலாம்.
ஒரே ஒரு கொய்யாப்பழம். இப்போ கொய்யாப்பழம் கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பால், சர்க்கரை, பால் பவுட்ரு, கஸ்டர்ட் பவுட்ரு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு பிரிச்சுக்களை வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா கெட்டியாகவும் இருக்குது, நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்பவே கெட்டியாக இருந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நம்ம பழமெல்லாம் சேர்க்கும் பொழுது நல்லாயிருக்கும். நம்ம வேக வச்ச ஜவ்வரிசி இது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது இது வந்து நிறைய பேர் போட மாட்டாங்க இந்த மாதிரி. நான் வந்து இப்போ இதை சேர்த்துருக்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிடையில. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஆப்பிள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பழம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கொய்யாப்பழம், இது வந்து ஆரஞ்சு, ஒரே ஒரு ஆரஞ்சு எடுத்து இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்குறோம். இதையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன பழம் இருக்குதோ எல்லாமே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மாதுளம்பழம், வாழைப்பழம், நம்ம ஊற வச்ச சப்சா விதை நல்லா ஊறிடுச்சு. எவ்வளோ தண்ணி விட்டால் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய தண்ணி விட்டுக்கணும். சப்சா விதைக்கு வந்து கொஞ்சோண்டு போட்டாலும் நிறைய வந்துடும் ஊறி. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லா குளிர்ச்சி உடம்புக்கு. அதனால் இந்த மாதிரி பால் இந்த மாதிரி எல்லாம் நம்ம போட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு சூட்டு உடம்பு கரவுகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கேட்டிங்கன்னா இப்போ இதுவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துக்கோங்க. உணர்ந்த திராட்சை எடுத்துருக்கிறேன். என்கிட்ட பச்சை திராட்சை இல்லை, அதனால் உணர்ந்த திராட்சை எடுத்துருக்கிறேன். இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி, பாதாம் பருப்பு 4 நாளாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் லேஸ் லேசாக, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஹனி, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து நாங்கள் எங்கள் தென்னை மரத்தில் எடுத்து கொண்டாந்த ஹனி பாருங்கள். இது வந்து எங்கள் தென்னை மரத்தில் எடுத்து இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி நாங்கள் எடுத்து இந்த பாட்டில் மாதிரி 3 பாட்டில் கொண்டாந்தால் பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. இது முதல்ல நாங்கள் வாங்கின தேன் பாட்டில், அது முடிஞ்சிருச்சு. இப்போ அதிலே ஊற்றி வச்சுருந்தாங்க. நான் அதனால தான் உங்கள்கிட்ட அதை காட்டினேன். இது ஏற்கனவே வாங்கி முடிஞ்சிருச்சு, வெறும் பாட்டிலாக இருந்துச்சு. இப்போ இதில் ஊற்றி வச்சுக்கிட்டோம். இதுலேயும் இன்னும் வச்சுருக்கிறேன், எல்லாம் தீந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். பாருங்கள், உள்ளே எல்லாம் அந்த தேனோட கூடெல்லாம் இருக்குது பாருங்கள். பாருங்கள் வருது பாருங்கள், அந்த தேனோட கூடு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரிஜினல் தேன் ஒரு 2 லிட்ரு வந்துருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் கொடுத்துட்டு நாங்கள் 1 லிட்ரு எடுத்துகிட்டு வந்தால் ஊரில் 1 லிட்ரு வச்சுட்டு.
பார்த்திங்கன்னா நம்ம செய்ய செய்யவே பிள்ளைங்களாம் எடுத்து சாப்பிட்டாங்க பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம உடனே சாப்பிட்றத விட இதை கொஞ்சம் நேரம் மறுபடியும் பிரிச்சுக்குள்ள வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் பிரிச்சுக்குள்ள வச்சுருந்து எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா கூலிங்காக நல்லாயிருக்கும். நம்ம வந்து கடையிலலாம் போய் சாப்பிட்டா எப்படி நல்லா ஜில்லுன்னு தர்றாங்க, அந்த மாதிரி நல்லா ஜில்லுன்னே இருக்கும். இப்போ நம்ம பழமெல்லாம் வச்சு ஒரு சேலட், அருமையான சேலட் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம இந்த ஜவ்வரிசி நல்லா வேக வச்சு சேர்த்ததுனால இந்த ஜவ்வரிசிக்கு அந்த சப்ஜா விதை, கஸ்டர்ட் பவுட்ரு, பால் இதெல்லாம் சேர்ந்து அவ்வளோ வாசமாக ரொம்ப நல்லா இருக்குது. அது கூட சேர்ந்து இந்த எல்லா பழமும் சேர்ந்தவொன்னே அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இப்போ அடுத்த நாள் Ponniyin Selvan படத்துக்கு போயிருக்கிறோம்.
ஹாய்.
ஹாய். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் அம்மா கூட நாங்கள் படத்துக்கு வந்திருக்கோம், Ponniyin Selvan படத்துக்கு.
ஆமாம்,
ஏன் மம்மி?
ரொம்ப நாளாச்சு நான் வந்து கேசி தேட்டருக்கு வந்து. இன்றைக்கி தான் கோயம்புத்தூரில் அப்போல்லாம் கேசி தேட்டரு ரொம்ப ஃபேமஸ். இப்போ நிறைய தேட்டரு பெருசு பெருசாக வந்துருச்சு. ஆனால் நான் அப்போ வந்து இவங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் கேசி தேட்டருக்கு வந்தது. இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். அதுவும் Ponniyin Selvan பார்க்கறதுக்காக.
எங்க தியா ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த மாதிரி இன்னைக்கு Ponniyin Selvan படம் பார்க்கறதுக்கு வந்துட்டோம்.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு, கதை புரிஞ்சான்னு சொல்லு.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
சரி மம்மி, படம் போட்டாங்க, போலாமா?
ஐயா, யார் ஒரு?
பனைமரக்குடியை பார்த்தால் தெரியாதா? பெரிய பழுவேட்டரையர்.
பாய்.
ஹாய். ஆக்சுவலி படம் எப்படி இருக்குன்னா, படம் சூப்பராக இருக்கு. நான் வந்து புக் படிக்கல, என் சிஸ்டர் வந்து புக் படிச்சா, அதனால அப்பப்போ நான் ஸ்டோரி கேட்டுக்கிட்டேன். நீங்கள் ஸ்டோரி ஃபுல்லாக படிச்சிருந்தாலும் உங்களுக்கு இந்த படம் வந்து அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்காது. ஏன்னா ஸ்டோரி படிக்கும்போது நிறைய இமேஜினேஷனோட படிப்பீங்க, அந்த இமேஜினேஷன் இதில் இருக்காது. இன்னொன்று, நான் ஸ்டோரி படிக்காததுனால எனக்கு படம் புரியவும் இல்லை. அதனால அப்பப்போ கொஞ்சமாவது ஸ்டோரி தெரிஞ்சிருந்தாதான் இந்த படம் புரியும். இன்னொன்று, நேம் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகல. ஆதித்யவர்மா, அருள்மொழிவர்மன், ஆதித்ய கரிகாலன், நேம்ஸ் வந்து கொஞ்சம் மைண்டில் நிற்கல.
ஆதித்ய கரிகாலன். குந்தவை.
அதனால நாங்கள் மைண்டில் ஓகே விக்ரம், ஜெயம் ரவி அப்படி தான் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி நினச்சி
பட் கொஞ்சமாவது ஸ்டோரி தெரிஞ்சாதான் இந்த படம் புரியும்.
புரியும்.
நீங்கள் ஒன்றுமே படமே ஒன்றுமே தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. அதனால பக்கத்தில் படித்தவங்கள கூட உட்கார வச்சுக்கோங்க, அவங்களுக்கு படம் பிடிக்காது இல்லையா?
ஆமாம், இன்னொன்று வந்து என்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் சுத்தமாக புரியாது.
பானுக்கு எப்படி இருந்துச்சு ஸ்டோரி?
எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இவங்களுக்கெல்லாம் புக்கு படிக்கல, அதனால புரியல. அதனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்தேன். நான் வந்து புக்கை படிச்சுட்டேன். எனக்கு எப்படி இருந்ததுன்னா, நான் படிக்கும் பொழுது அதுல அவங்க கொடுத்த கல்கியோட டைலாகே அவ்வளோ சூப்பரா இருந்தது.
ஆமா, அப்பவே சொன்னில இங்க டைலாக்லாம் வரும்னு.
ஆமா. ஸோ ஆனா இங்க இருந்த டைலாக்ஸ் எல்லாமே அவ்வளோ வந்து ஒரு பஞ்ச் மாதிரி, பஞ்சுன்னு இல்லை, ரொம்ப ஆழமா பதிகிற மாதிரி இல்லை மைண்ட்ல.
ஆனா இன்னொன்னு என்னன்னா, நீ ரொம்ப டைலாக் கொடுத்தாலும் படம் லென்த்தா போகும் இல்லையா?
ரொம்ப இல்ல இல்ல ஒரு ஒரு அவர் கல்கி கொடுத்தது ஒரு வசனம்னாலும் அப்படியே மைண்டை வந்து ச்சே, எப்படி வந்து ஆதித்ய கரிகாலனும் நந்தினி எப்படி வந்து லவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். இங்க வந்து எந்த கேரக்டர்ஸ் மேலேயுமே ஒரு அழுத்தமான ஈர்ப்பு வந்து இல்லை.
அழுத்தம் இல்லை.
அடடா இவருக்கு இப்படி ஆயிடுச்சு, அச்சோ இவர் சோகப்படுறாரு அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும் இல்லையா?
ஆக்சுவலா இந்த லவ் சீனே நமக்கு பெருசா ஃபீல் ஆகல இல்லையா?
ஆமா, அந்த அதாவது ஒரு நார்மல் படம்னாலே அங்க அவங்க அழுகும்போது நமக்கும் அழுக வரும் இல்லையா? அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து அந்த கேரக்டருக்குள்ள நம்ம இருக்கோம்னு அர்த்தம்.
அந்த உருக்கமான ஒரு கட்டம் எதுலேயுமே இல்லை, கடைசி எதையுமே.
அந்த வந்து கேரக்டர்ஸை வந்து அழுத்தமா யாருமே கொடுக்கல. அதுதான் ரொம்ப வருத்தமா இருந்தது.
ஆனா மேக்கிங் நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. கொஞ்சம் அந்த ஃபைட் சீனு அந்த மாதிரி
அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருந்துச்சு.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, 5 புக்கை வந்து சுருக்கி கொடுக்கும்போது இப்படிதான் இருக்கும்.
கொடுக்கணும். ஏன்னா இப்ப நான் பார்க்கும்போது எனக்கு நீ லைட்டா சொன்னாலும் ஓரளவுக்கு புரியுது இல்லையா?
தெரியுது.
படிக்காதவங்களுக்கு ஓரளவுக்கு புரியணுங்கிறதுனால தான் இப்படி மேக் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ படிச்சவங்களுக்கு வந்து என்னன்னா, அந்த கல்கி புக்கு தான் பிரம்மாண்டம்.
எக்ஸ்பெக்டேஷன் பண்ண முடியாது.
ஸோ வந்து படிச்ச மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஸோ வந்து படிச்சதை விஷுவலாக பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா படம் வந்து நல்லா இருக்கு.
ஆனா படம் நல்லா இருக்கு, மேக்கிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதுதான் அந்த பழைய காலத்து ஸ்டோரிங்கிறதுனால நமக்கு புரியுறது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளவுதான்.
ஆக்சுவலி நான் நிறையா இமேஜின்
மேடம் சொல்லுங்க மேடம், நீங்க படம் பார்த்துட்டீங்க, ஏதோ தெரிஞ்சதுன்னு சொன்னீங்க, சொல்லுங்க மேடம்.
ஆக்சுவலி நான் வந்து நிறையாவே இமேஜின் பண்ணியிருந்தேன். இவங்க இப்படி இருப்பாங்க, இப்படி இருக்கும், அந்த அரண்மனை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பட் நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண மாதிரியே இருந்துச்சு. அவங்க கிராஃபிக்ஸ் கொடுத்துருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இல்ல, அதான் நம்ம ஸ்டோரி படிக்கும்போது நம்ம ஒரு இமேஜினேஷன் வச்சிருப்போம் இல்லையா, அது வந்து இல்ல.
ஆனால் நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் கதை படி.
எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாம தானே நான் வந்தேன், அதுவே எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தூக்கம் வந்துருச்சு.
அவளுக்கு புரியலையே.